இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா? எல்லாம் படிச்சு முன்னேறிட்டாங்க. ஏஐ காலத்துல வந்து சாதின்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்ச காரணத்துக்காக இருபத்தெட்டு வயது ஐடி ஊழியர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
Thoothukudi மாவட்டம் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் கவின்குமார். இவர் சென்னையில ஒரு நல்ல ஐடி கம்பெனில நல்ல வேலையில நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கவர். இவருக்கு இருபத்தெட்டு வயதாகுது. இன்னொரு பக்கம் நெல்லையை சேர்ந்த சுர்ஜித். இவருடைய தந்தை சரவணன் மணிமுத்தாறு போலீஸ் பெட்டாலியன்ல எஸ்ஐயா இருக்காரு. தாய் கிருஷ்ணகுமாரி, அவங்க ராஜபாளையம் போலீஸ் பெட்டாலியன்ல எஸ்ஐயா இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகள், அதாவது சுர்ஜித்துக்கு ஒரு அக்கா இருக்காங்க. சுர்ஜித், கவின், சுர்ஜித்தினுடைய அக்கா, இவங்க மூணு பேருமே சின்ன வயசுல ஒரே பள்ளியில படிச்சிருக்காங்க. அந்த வகையில மூணு பேருக்கும் ஒரு நட்புறவு இருந்திருக்கு. அந்த நட்புறவு நாளடைவுல கவின்குமாருக்கும் சுர்ஜித்தினுடைய அக்காவுக்கும் காதலாக மலர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. இது சுர்ஜித்துக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் சுத்தமாக பிடிக்கல. காரணம், கவின்குமார் பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான். ஒருத்தர் வாழ்க்கையில படிச்சு உயர்ந்து எவ்வளவு நல்ல நிலைமைக்கு போனாலும் அவரை சாதியின் அடிப்படையில கீழாக பாக்குற அந்த மனநிலை இருக்குல்ல, அதுதான் நம்ம சமூகத்தினுடைய மிகப்பெரிய புற்றுநோய். அப்படிப்பட்ட புற்றுநோய் மனப்பான்மையோட தான் கவின்குமார சுர்ஜித் மற்றும் அவருடைய பெற்றோர்கள் பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, தங்களுடைய மகளோட கவின்குமார் பழகுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. பல முறை தங்களுடைய மகளையும் கண்டிச்சிருக்காங்க. சுர்ஜித்தினுடைய சகோதரி சித்த மருத்துவம் படிச்சவங்க. நெல்லை கேடிசி நகர்ல இருக்கிற ஒரு சித்த மருத்துவமனையில டாக்டராக இருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களை எல்லாம் கவின்குமார் அப்பப்ப கூட்டு போறாரு. சிகிச்சை அளிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு போயிட்டு அதை சாக்கா வச்சு தன்னுடைய சகோதரி கிட்ட பேசுறதாக சுர்ஜித்தும் அவருடைய குடும்பத்தினரும் நினைக்கிறாங்க. அதை பலமுறை அவங்களுடைய சகோதரிகிட்டே சொல்லி கண்டிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த பேச்சுவார்த்தை தொடருது. இது ஒரு கட்டத்துல அவங்கள கடுமையான கோபத்துக்கு உள்ளாக்கு. அப்படிதான் நேத்து, அதாவது இருபத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையில ஆபீஸுக்கு லீவு போட்டு தூத்துக்குடிக்கு போன கவின்குமார் தன்னுடைய தாத்தாவுக்கு கால் வலி அப்படின்னு சொல்லி இந்த சித்த மருத்துவமனைக்கு அவரை கூட்டிட்டு போயிருக்காரு. என்னடா இது, நம்ம எவ்வளவு தூரம் சொல்லியும் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை நிறுத்த மாட்டாங்களே, கவின்குமார் இதை சாக்கா வச்சுக்கிட்டே திரும்ப திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு ஆத்திரம் அடைந்த சுர்ஜித் நேராக மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அங்க மருத்துவம் பார்த்து முடிச்சுட்டு சுர்ஜித்தும் அவருடைய தாத்தாவும் நடந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள சாலையிலேயே வழிமறிச்சு மறைச்சு வச்சிருந்த அரிவாளை எடுத்து கவின்குமார் மேல வெட்ட ஆரம்பிக்கிறாரு.
கவின்குமார் தப்பிச்சு ஓட முயற்சி பண்றாரு. அவர் மேல மிளகாய் பொடியை தூவி அவரை அங்கேயே விழ வச்சு அந்த இடத்துலயே கொடூரமாக வெட்டி கொண்டிருக்காரு சுர்ஜித். அந்த இடத்திலேயே துடிதுடிச்சு ரத்த வெள்ளத்துல உயிரிழக்கிறாரு கவின்குமார். அவருடைய குடும்பம் கதறி அழுகுறாங்க. நல்ல வாழ்க்கை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருந்த கவின்குமாரனுடைய அந்த நம்பிக்கை கனவெல்லாம் சாதி ஆணவத்தால புதைகுழியில போட்டு புதைக்கப்பட்டுருச்சு. தங்களுடைய மகன் ஆணவ கொலை செய்யப்பட்டதாக கவின்குமாரனுடைய பெற்றோர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொலை செய்த சுர்ஜித் மட்டும் இல்லாம அவருடைய பெற்றோர்களான சரவணன், கிருஷ்ணகுமாரி அவங்க ரெண்டு பேரையுமே கைது செய்யணும், மொத்தம் மூணு பேர் மேலையும் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் கவின்குமாரனுடைய உடலை வாங்காம அவங்க போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. கொலை செஞ்சது என்னவோ சுர்ஜித், அவருடைய பெற்றோரையும் ஏன் சேர்த்து கைது பண்ணணும்னு சொல்றாங்க, அது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனால் இங்க அவங்க மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்யறதுக்கான முகாந்திரம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். என்னுடைய அக்கா கவின்குமாரோட பழகுறது எங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல, அதை அவங்க கண்டிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சுர்ஜித்தே போலீஸ் கிட்ட கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. அப்போ சுர்ஜித்தினுடைய கோபம் அப்படிங்கிறது அவருடைய தனிப்பட்ட கோபம் கிடையாது, அவங்களுடைய பெற்றோருடைய கோபமும் சேர்ந்ததுதான். சோ இந்த இடத்துல தூண்டுகோலாக அவங்களுடைய பெற்றோரும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால அவங்களையும் இந்த வழக்குல முக்கியமான குற்றவாளிகளாக சேர்க்கிறதுக்கான முகாந்திரமும் இருக்கு. ரெண்டாவது, சுர்ஜித் ஏன் இந்த கொலையை செய்யறாரு? ஒண்ணு, அவருக்கு இருக்கிற அந்த சாதி சார்ந்த அந்த மனநிலை. ரெண்டாவது, அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் அப்படிங்கிற இயல்பாவே இருக்கிற ஒரு தைரியம். அந்த தைரியத்துல நம்ம என்ன பண்ணலாம், வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருந்திருக்கலாம். சோ அதுக்கு மூல காரணமாக இருக்கிறதும் அவருடைய பெற்றோர் தான். மூணாவது, சுர்ஜித் கொலையை பண்ணிட்டு நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க போலீஸ் தரப்புல. ஆனால் நமக்கு களத்துல இருந்து கிடைச்ச தகவல் என்னன்னா, சுர்ஜித் கொலையை பண்ணிட்டு நேரடியாக வீட்டுக்கு போயிருக்காரு, அங்கிருந்து தான் அவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அப்போ சுர்ஜித் இந்த கொலையை பண்ண போறாரு, பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். சோ இது சுர்ஜித் மட்டுமே பண்ண கொலை கிடையாது, அவருடைய குடும்பமே சேர்த்து பண்ண கொலை தான் அப்படிங்கிறதுல கவின்குமாரனுடைய குடும்பம் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க, போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க.
அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு.
சரி. ம்.
ஆனா அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே.
அவங்க தான் இதுக்கு முழு காரணம்.
ம். தாய் தகப்பனை சொல்றீங்க.
அவங்க பதவியில இருக்கிறங்கிற திமிர்ல ஆடிட்டாங்க. அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க அதுக்கு.
இதுக்கிடையில நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, சுர்ஜித்தினுடைய பெற்றோரினுடைய பெயரையும் எஃப்ஐஆர்ல சேர்க்கிறதாக காவல்துறை சொல்லியிருக்கிறதாக தெரிய வந்திருக்கு. ஆனா போலீஸ் அப்படி சொல்றது கவின்குமாரனுடைய உடலை வாங்குறதுக்காக, தங்களை சமாதானப்படுத்துறதுக்காக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் கவின்குமாரனுடைய குடும்பத்தினருக்கு இருக்கு. அதனாலதான் அவங்களுடைய பெயரை நாங்க எஃப்ஐஆர்ல பார்க்கணும், அதன் பிறகு அவங்களுடைய காவல்துறை பணியிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்படணும், அப்படி நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் நாங்க எங்களுடைய மகனுடைய உடலை வாங்குவோம் அப்படிங்கிறதுல கவின்குமாரனுடைய குடும்பத்தினர் ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் நேர்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் வச்சிருக்காங்க. நம்ம இந்த வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் கவினுடைய உடல் அவருடைய பெற்றோரால வாங்கப்படல. அடுத்து அவங்க வாங்குறாங்களா, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பெண்ணினுடைய வாக்குமூலம். அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதுல தான் இந்த வழக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிறத நிர்ணயிக்க போகுது. அவங்க இந்த கொலை ஒரு ஆணவ கொலை அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் சுர்ஜித் மற்றும் அவருடைய பெற்றோருக்கு சரியான தண்டனையை வாங்கி தர முடியும். பெற்றோருக்கு தங்களுடைய பிள்ளைகள் காதலிக்கிறது பிடிக்கலாம், பிடிக்காமலும் போகலாம். அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை தாண்டி கொலை பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் எங்க இருந்து வருது? அந்த ஆணவம் சாதிக்கிட்டு இருந்து தான் வருது. இப்ப நிறைய பேர் பேசுறாங்க, எல்லாம் படிச்சு வந்துட்டாங்க, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் முன்ன மாதிரி கிடையாது, அவங்களாம் சாதி பாக்குறது கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு, அவங்களுக்கு உண்மையாகவே விவரம் தெரியாம இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்குள்ளும் அந்த சாதிய உணர்வு இருக்கலாம், அதனாலயுமே அவங்க வெளியே அப்படி பேசிட்டு இருக்கலாம். இப்போ இந்த கொலையை பண்ணார்ல சுர்ஜித், அவரும் ஒரு படிச்ச பட்டதாரி தான். கொலை செய்யப்பட்டவர் நல்ல வேலையில இருக்கிற ஒரு ஐடி ஊழியர். அந்த பெண்ணும் சித்த மருத்துவராக இருக்காங்க. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிற மூணு பேருமே நல்லா படிச்சவங்க. அவருடைய பெற்றோரும் பட்டதாரிகள், அவங்களும் எஸ்ஐயாக இருக்காங்க, ரெண்டு பேருமே போலீஸ்ல. இப்படிப்பட்ட ஒரு படிச்ச நகரத்துல வாழ்ற ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சாதி இந்த அளவுக்கு ஆழமாக வேர் ஒன்றிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துற ஒரு விஷயமாக இருக்கு. அதனால எல்லாரும் படிச்சுட்டாங்க, படிச்சவங்களாம் சாதி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இனியும் பேசிட்டு இல்லாம நம்மளை எப்படி சுய பரிசோதனை செஞ்சு இதுல இருந்து மீண்டு வர்றது, நம்ம சமூகம் எப்படி இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை ரொம்பவே அதிகமா இருக்கு. நமக்கு எவ்வளவு தூரம் இதுல பங்கு இருக்கோ அதே அளவுக்கான பங்கு அரசாங்கத்துக்கும் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நிர்வாக குறைபாடு, இவங்க போலீஸுடைய மகன் அப்படிங்கிறதுனால தைரியமா பண்ணிட்டாரு இப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தாண்டி சாதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்படி சமூகத்தை ரீஷேப் பண்ணுது அப்படிங்கிறத இந்த இடத்துல அரசாங்கம் தெளிவாக கவனிக்கணும். குறிப்பா நம்ம திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திராவிட கொள்கையில என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இவங்க எவ்வளவு தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வியா இருக்கு. திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஆணவ கொலைகளை தடுப்பதற்காக கடுமையான தண்டனைகளை வழங்கும் சிறப்பு சட்டத்தை இயற்றணும்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் திமுக அரசு அதை செய்யவே இல்லை. திமுகன்னு கிடையாது, அதிமுக அரசாங்கத்திலையும் இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அது இனிமேல் நடக்க விடாம செய்யறதுக்கு இந்த அரசாங்கங்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய பூஜ்ஜியமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்படி ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தா இந்த மாதிரியான தாழ்த்தப்பட்டவர்கள் மீதான வன்கொடுமையை எதிர்த்து நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்தா, வேங்கை வயல் மாதிரியான பிரச்சனையில தீவிரமான நடவடிக்கை எடுத்தா நமக்கு எங்க ஓட் பேங்க்ல பிரச்சனை ஏற்படுமோ, மற்ற சாதிகள் கிட்ட இருந்து வர வேண்டிய ஓட்டு வராம போயிருமோ அப்படின்னு காம்ப்ரமைசிங் ஆங்கிள் திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியோ யோசிச்சாங்க அப்படின்னா அது நம்மளுடைய சமூகத்தை இன்னும் மோசமான கட்டத்துக்கு தான் எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு சுர்ஜித் கவின்குமார் கொல்றாரு அப்படின்னா எத்தனை வருஷம் தண்டனை கொடுத்துட போறாங்க, தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்துடலாம், இல்ல நம்ம அப்பா அம்மாவே போலீஸ், இதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு நமக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட அவருக்கு இருந்திருக்கலாம். இதுவே சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்கிறதுக்காக சிறப்பு சட்டம் கொண்டு வந்து கடுமையான தண்டனை அதுல கொடுத்திருந்தாங்கன்னா சுர்ஜித் இந்த கொலை பண்றதுக்கு யோசிச்சிருப்பாரா அப்படிங்கிறது தான் நம்ம எழுப்புற கேள்வி. அதனால ஒருவேளை இந்த சாதிய கட்டமைப்பு அப்படிங்கிறது தன்னுடைய மனசை மாத்திக்காம இருந்தா, மக்கள் தங்களுடைய சாதிய மனப்பான்மையில இருந்து மாற தயங்குனாங்க அப்படின்னா அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது அரசாங்கத்து கையில இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல அழுத்தமாக சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. சோ கவின்குமாரனுடைய இந்த சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிறது கடைசியாக இருக்கட்டும். அதுக்குள்ள அரசாங்கம் முழிச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நடக்கட்டும். வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.